அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று விநாயகர் சதுர்த்தி. இந்த மூன்று பொருட்களை பீரோவில் வையுங்கள், கோடி கோடியாக பணம் கொட்டுன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு பொருளை நம்ம இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று ஒன்றாக வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் விநாயகர் சதுர்த்தி ரொம்ப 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 சக்தி வாய்ந்த நாள். புதன்கிழமை பொதுவாக விநாயகரை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள். இந்த நாள்லேயே நம்மளுக்கு விநாயகர் சதுர்த்தி வருவது மிக மிக சிறப்பான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். அநேக வீடுகளில் விநாயகரை வாங்கி வச்சு வழிபாடுகள் செய்யக்கூடிய ஒரு அதி அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாம். விநாயகர் பெருமானை ரொம்ப எளிமையாக நாம் வழிபாடுகள் செய்யலாம். மற்ற தெய்வங்கள் நிறைய அபிஷேகம் செய்யணும், அலங்காரம் பண்ணணும் அப்படின்னெல்லாம் இருக்கும். ஆனால் இந்த விநாயகருக்கு ஒரு குடம் தண்ணி ஊற்றி ரெண்டு அருகம்புல்லை வச்சு நம்ம கும்பிட்டோம்னாலே போதும், விநாயகர் பெருமான் நம்ம கேட்ட அனைத்தையும் கொடுப்பார். அதனால் நம்ம என்ன வைக்கிறோம், என்ன செய்கிறோம், எப்படி செய்கிறோம், எவ்வளவு பிரம்மாண்டமாக செய்கிறோம் அப்படிங்கிறதையெல்லாம் விநாயகர் பெருமான் பார்க்க மாட்டார். நாம் உள்ளன்போடு அவரை ஒரு அருகம்புல்லை எடுத்து அவர் அவர் அருகே சென்று நாம் அவரை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம அருகே வரக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தையும் தவிடு பொடியாக்கி விடுவார். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடு, ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு. அனைவரும் வீட்டில் செய்யுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயங்களுக்கு சென்று அங்கு வந்து நீங்கள் தீபங்கள் ஏற்றி விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப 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 சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுங்க. சுண்டல் செய்யலாம், கொழுக்கட்டை செஞ்சு நீங்கள் அதை வந்து அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு வந்து கொடுக்கலாம். சர்க்கரை பொங்கல் செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி உங்களால் என்ன முடியுமோ உங்கள் வசதிக்கு ஏற்ப அதிகமாகவோ குறைவாகவோ செஞ்சு அதை அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயங்களுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் அந்த நெய்வேத்தியமாக விநாயகருக்கு படைச்சிட்டு பிரசாதத்தை உங்ககிட்ட கொடுப்பாரு. அதை அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் கொடுத்து உங்களுடைய வழிபாட்டை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான வழிபாடுன்னே நான் சொல்லுவேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நாம் விநாயகர் சதுர்த்தி புதன்கிழமையோடு வருது. இது ரொம்ப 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 அதி அற்புதமான பலனை நம்மளுக்கு கொடுக்கும். இந்த பணம் நம்ம ஒவ்வொரு விசேஷமான நாட்களில் இந்த பணம் சார்ந்த பரிகாரங்களை நம்ம பார்த்துட்டு வரோம் இல்லைங்களா? அப்படி இந்த புதன் கிழமை வந்து பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மூன்று பொருட்களை ஒன்றாக சேர்த்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வையுங்க. நிச்சயம் உங்களுக்கு பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து, இப்போ நம்ம பணம் வருவதற்கு நிறைய தடைகள் இருக்கும். என்னென்ன தடைகள்லாம் இருக்கும்? நான் நம்மள நம்மளால் சரியாக வேலைக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை, அதனால் தடைகள் வந்துட்டுருக்கும். அந்த தடைகளை விநாயகர் பெருமான் தகர்த்தெறிவார். பணத்தடை, பணத்தோஷங்கள், தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள், காரிய தடைகள் அனைத்தையும் நீக்கி நம்மை வந்து பார்த்தீங்கன்னா அதி அற்புதமான பலன்கள் விநாயகர் அப்படியே நம்மளை காத்து கொள்வார். அப்போது இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும் அப்படின்றப்போ இந்த மூன்று பொருட்கள், விநாயகருக்கு உகந்த இந்த மூன்று பொருட்களை ஒன்றாக சேர்த்து பணம் நம் வீட்டில் எப்பொழுதும் பெருகிக்கொண்டே இருக்கணும் அப்படின்னு விநாயகர் பெருமானை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யுங்க. ஏன் நாம் பணம் சார்ந்த பிரச்சனைகளை தீர்க்கணும் அப்படின்னா, பலருக்கும் பிரச்சனைகள் இந்த பண பிரச்சனை தான் பெருசாக இருக்குது. இந்த பணம் அவங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஆட்டோமேட்டிக்காக தீர்ந்துடும் இல்லையா? அப்போது நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல ஒரு பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. இது பண வசியத்தையும் ஏற்படுத்தும். புதன்கிழமை புதன் பகவானுக்கு பிடித்த நிறமும் கூட பச்சை தான். அப்போ அந்த பச்சை நிற துணியில் புதன் பகவானுக்கு பிடித்த தானியமான பச்சை பயறு ஒரு கைப்பிடி இல்லைன்னா ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. விநாயகருக்கு இன்னைக்கு அருகம்புல் சாத்தி விநாயகரை வழிபாடு செய்வோம், ரொம்ப விசேஷம். அதனால் விநாயகருக்கு படைச்ச அந்த அருகம்புல் ரெண்டு வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ரூபாய் நாணயம். இந்த ஐந்து ரூபாய் நாணயம் விநாயகருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மூன்று ஏலக்காய் வச்சு இதை ஒரு முடிச்சாக முடிச்சுக்கோங்க. முடிச்சுட்டு உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு விநாயகர்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. விநாயகர் பெருமானே, என் வீட்டில் இருக்கக்கூடிய பணத்தடை பணத்தோஷங்கள்லாம் நிவர்த்தியாகி எங்கள் வீட்லேயும் பணப்புழக்கம் அதிகரிக்க வேண்டும், தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்க வேண்டும், காரிய தடைகள் நீங்க வேண்டும், வருமானம் அதிகரிக்க வேண்டும், பொருளாதார நிலை உயர வேண்டும், எங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமும் நிம்மதியும் நிலைத்து இருக்க வேண்டும் அப்படின்னு விநாயகப் பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த முடிச்ச அப்படியே விநாயகப் பெருமான் பாதத்தில் ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு அதை எடுத்து கொண்டு போய் நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. அது ஹேண்ட்பேக்கு, பர்ஸு, பணப்பெட்டி, டப்பா, எதில் நீங்கள் பணம் வச்சு எடுத்து புழங்குறீங்களோ அந்த இடத்துல இந்த முடிச்சை கொண்டு போய் வச்சிருங்க.
இது இருக்கக்கூடிய இடத்தில் பணப்புழக்கம் அதிகரித்து கொண்டே இருக்கும். பணத்திற்கு பற்றாக்குறை அப்படிங்கிறதே வராது. ஏன்னா இந்த அருகம்புல் பார்த்திங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. இந்த அருகம்புல் நம்ம சாதாரணமாக நினச்சிட்றோம், இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. அடுத்தது இன்றைய தினம் புதன் பகவானுக்குரிய பச்சை பயரை நம்ம வச்சுருக்கோம். பொதுவாகவே பச்சை நிறம் பணத்தை வசீகரிக்கும் தன்மை கொண்டது இல்லைங்களா? அப்போது ஏலக்காயும் பச்சை நிறம்தான். அப்போ அந்த மூன்று ஏலக்காய் வச்சுருக்கிறோம். அஞ்சு ரூபாய் நாணயம் விநாயகருக்கு உகந்தது. அப்போ இது எல்லாமே பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது, பணத்தை வசீகரிக்கும் தன்மை கொண்டது. அப்போ இது இருக்கக்கூடிய இடத்தில் பணம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க வற்றாத செல்வம் கிடைக்கும் அப்படிம்பாங்க இல்லைங்களா? அப்படி உங்கள் வீட்டில் இல்லைங்காமல் எப்பொழுதும் பணப்புழக்கங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கும். விநாயக பெருமான் நம்பிக்கையோடு இந்த எளிய ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் இன்றைய நாள் செஞ்சு பாருங்கள். இது எத்தனை மணிக்கு செய்யணும் அப்படின்னா மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு பத்து மணிக்குள்ளாக இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து கொள்ளலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நாம் பூஜை அறையில் தான் செய்யணும். ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுட்டு விநாயகர் பெருமானுக்கு முன்பாக இதை செய்யுங்க. அதனால் சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது மட்டும்தான் செய்யணும். பெண்கள் மாதவிடாய் காலமாக இருக்கிறீங்க, அசைவம் சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா இதை செய்ய முடியாது. பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய கணவர் இல்லைன்னா குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள விட்டு நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்ய சொல்லுங்கள். ரொம்ப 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 சிறப்பான பலனை கொடுக்கக்கூடியதுங்க. வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய இந்த விநாயகர் சதுர்த்தியை எக்காரணத்தை கொண்டும் யாரும் தவற விடாதீர்கள். கைமேல் பலன் தரக்கூடிய இந்த எளிய ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.